வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மூவர்க்கும் தேவர்க்கும் யாவர்க்கும் மேலான முதல் முக்கன்னி போற்றி. முறையாக தொழுவோர்க்கு துணையாகி வழிகாட்டும் முத்தமிழ் செல்வி போற்றி. நாவுக்கும் நெஞ்சுக்கும் நலம் தந்தி நிற்கின்ற நாதாந்த சக்தி போற்றி. நான் என்றும் எனதென்றும் நலியாத நிலை சேர்க்கும் ஞான பூங்கோதை போற்றி. பாவுக்கும் பூவுக்கும் பாதம் பெயர் தருளும் பாண்டி மாதேவி போற்றி. பணிவார்த்தம் துயரோடு பிணியாவும் பொடியாக்கும் பரம கல்யாணி போற்றி. ஏவல் கொண்டுலகு பல காவல் செய் அன்னை நின் இணையடிகள் போற்றி போற்றி. ஏவல் கொண்டுலகு பல காவல் செய் அன்னை நின் இணையடிகள் போற்றி போற்றி. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம். மா சக்தி கௌமாரி மாதங்கி கங்காழி மனோன்மணி புவனேஸ்வரி வாரகி இந்திராணி பைரவி வைஷ்ணவி மகேஸ்வரி காத்யாயனி பேசரிய அபிராமி பிராமணி காயத்ரி பிறை சூடி முத்துமாரி பெரிய நாயகி குமரி அரிய நாரணி கௌரி பெற்றமிகு கொற்றி நீலி தேசுமிகு சுந்தரி பவானி கார்த்திகை வாணி திரியம்பகி சிவசங்கரி திரிசூலி காமாட்சி சிம்மவாகினி மகிடன் சிரமேறும் சண்டி காளி ஈசன் மனையாட்டியம் பெருமாட்டி மீனாட்சி இணையடிகள் போற்றி போற்றி. ஈசன் மனையாட்டியம் பெருமாட்டி மீனாட்சி இணையடிகள் போற்றி போற்றி. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேல் முருகனுக்கு அரோகரா.